எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பாரம்பரிய அரிசியான தூயமல்லி அரிசி வச்சு பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தூயமல்லி அரிசி இந்த டம்ளரால் நான் ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஒரு மூணு தடவை நல்லா அலசிக்குவோம். அலசினதுக்கப்புறம் மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கணும். இந்த பொங்கல் ஆடி வெள்ளிக்கிழமை நைவேத்தியத்துக்கும் மற்ற எல்லா விசேஷங்களுக்குமே நாம் செய்யலாம். நான் ஒரு ம ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கிறேன். அரிசி எடுத்த அதே டம்ளரால் காய்ச்சின பால் ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறேன். அதே டம்ளரால் மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குவோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு கப் தண்ணியும் பாலும் சேர்த்துருக்கோம். தண்ணி இல்லாமல் ஊற வச்ச அரிசியையும் சேர்த்துட்டேன். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நம்ம குக்கரை மூடிட்டு மூணு விசில் வரைக்கும் வச்சு நல்லா வேக வச்சுக்குவோம். இந்த பொங்கலுக்கு தேவையான வெல்லம் எடுத்துக்கலாம். இதை இன்னொரு ஸ்டவ்வில் நம்ம வெல்லக்கரைசல் ரெடி பண்ணிக்குவோம். ஒன்றே முக்கால் கப்பு துருவன வெல்லம் எடுத்துட்ருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் கொதிக்க விட்டு நம்ம இறக்கி வச்சுக்கலாம். துருவன வெல்லமாக எடுத்தால் தான் நமக்கு அளவு சரியாக இருக்கும். ப்ரெஷர் முழுவதும் போனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி இதை நல்லா குழச்சி விட்டுக்கணும். நீங்கள் இன்னும் மைய குழையணும்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை கப் காய்ச்சின பால் சேர்த்து ஃப்ளேம் நல்லா குறைச்சிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வெள்ளைக்கரைசலை சேர்த்துக்கோங்க. இந்த அளவு நல்லா குழைச்சதுக்கப்புறம் நான் வெள்ளைக்கரைசல் சேர்த்துக்கிறேன். இந்த சாதமும் வெள்ளைக்கரைசலும் ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு ஒன்று சேர்ந்து நல்லா கொதிக்கணும். ஃப்ளேம் குறைச்சிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம சேனலில் மற்ற Naivedyam ரெசிபிஸ் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். நெய் நம்மளோட விருப்பம்தான். நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவு நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் அரை கப் வரைக்கும் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இதுக்கப்புறம் ஜாதிக்காயை லைட்டாக துருவிட்டு சேர்த்துக்கணும். இதுவும் நமக்கு ஸ்வீட்லெல்லாம் சேர்க்கலாம், ஒரு நல்ல வாசம் கொடுக்கும். ரொம்ப சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை கற்பூரம் இருந்தாலும் அதையும் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசம் இருக்கும், அதுவும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நெய் சேர்த்து முந்திரி பருப்பை வறுத்து பொங்கலில் சேர்த்துடலாம். நீங்கள் திராட்சை பழம் வேணாலும் காஞ்ச திராட்சை வேணாலும் சேர்த்து வறுத்துக்கோங்க. நம்மளோட பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.